அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to channel. இன்றைக்கி நம்மளோட ஆர்ஆர் மாம் யூடியூப் சேனலில் பெப்பர் சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸில் ரொம்பவே டேஸ்டியான இந்த சிக்கன் கிரேவி குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்றதை வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். பெப்பர் சிக்கன் கிரேவி பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு அது சூடானதும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயிலும் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதில் நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், இன்னும் டேஸ்டியாக இருக்கும். பத்து போல் சேர்த்துக்கோங்க சின்ன வெங்காயமாக இருந்தால். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதோடையே சேர்த்து நான் வதக்கிட்டுருக்கேன். கண்ணாடி பதம் வந்தால் போதும், ரொம்ப அதிகமாக வெங்காயம் வதங்கணும் தேவையில்லை. இதை தொடர்ந்து பெப்பர் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதோட ஹைலைட்டும் ஃப்ளேவரும் காரம் எல்லாமே இந்த பெப்பர் மட்டும்தான். ஸோ தாராளமாக பெப்பர். இதை தொடர்ந்தே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதோட ரா ஸ்மெல்ஸ்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துண்டுகளும் சேர்த்து வதக்கிக்கோங்க. தேங்காய் பூவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதில் இருக்க பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு மையாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதுக்கப்புறமா அதே பேனை ஸ்டவ்வில் வச்சு இன்னும் கூட கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்ததுமே நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதை அப்படியே சேர்த்துக்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி நல்லா வதக்கி தான் அரைச்சிருக்கோம். ஸோ பச்சை ஸ்மெல்லாம் எதுவுமே இருக்காது. அடுத்ததாக ஒரு தக்காளி பழத்தையும் அரைச்சி இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். லைட்டாக கொஞ்சம் சூடு வந்து கொதிக்கிற நேரத்தில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், ரொம்ப அதிகமான இன்க்ரீடியன்ஸ்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸியாகவே பண்ணிடலாம். மசாலாலாம் கொதிச்சிட்ருக்கிற டைமில் வாஷ் பண்ணியிருக்க சிக்கனை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். குக்கர்லேயும் இதே மாதிரி நீங்கள் பண்ணலாம். இப்போது சிக்கன் வேகிறதுக்காக ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி இந்த மசாலாவோட சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் வேக விட்டு எடுத்துக்க போகிறோம். ரைஸ், சப்பாத்தி, இட்லி, இடியாப்பம்னு எல்லாத்துக்குமே இந்த சிக்கன் கிரேவி ரொம்பவே நல்லாயிருக்கும். டென் மினிட்ஸில் இன்னும் தண்ணி விட்டு நல்லா குழம்பு கன்சிஸ்டன்சியில் கொதிச்சிட்ருக்கு. நீங்கள் இட்லிக்கெலாம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வேணும்னா இந்த மாதிரி நேரத்துலேயே ஆஃப் பண்ணிக்கலாம். நான் கிரேவி மாதிரின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விடுறேன். ஆஃப்டர் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி நல்லா திக்காக கிரேவியாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். நீங்கள் ஃபைனலி இதில் இன்னும் கூட பெப்பர் ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பெப்பர் பவுடரை மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலையை தூவியாச்சு. ரொம்ப ஈஸியாக டேஸ்டியான பெப்பர் சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதை ஒயிட் ரைஸில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மற்ற எல்லா சைட் டிஷ்க்குமே இது ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பெப்பர் சிக்கன் கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.